உழைத்து சம்பாதிப்பதற்கும் திரள் நிதி மூலம் சம்பாதிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. திரள் நிதியால் கொழுப்பை வளர்த்து கொள்பவர்கள் எங்களை விமர்சிக்க எந்த அருகதையும் இல்லை. இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக இருக்கக்கூடிய லயோலா மணி அவர்களுடைய பதிவு. யாருக்கென்றால் நாம் தமிழர் கட்சிக்கு, அண்ணன் seeman அவர்களுக்கு. இன்னைக்கு மதியத்திலிருந்தே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்த கட்சியினுடைய தொண்டர்கள், விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை எல்லாம் சமூக வலைதளங்கள் முழுக்க வச்சுட்டு வர்றாங்க. அந்த விமர்சனங்களை எல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்து, ஏன் ஆச்சரியமாக இருந்து அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலம் நிறைவடைந்து விட்டது சமீபத்தில். அப்போது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர்களை தான் அவர் தொண்டர்களாக மாற்றி இந்த கட்சியை ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த ஓராண்டு காலத்தில் கொஞ்சம் அரசியல் புரிதலோடு அவங்க வந்து வந்திருப்பாங்க. ஓரளவுக்கு அரசியல் புரிதல் அவர்களுக்கு வந்திருக்கும். அவர்களிடமிருந்து ஆரோக்கியமான விமர்சனங்கள், ஆரோக்கியமான விவாதங்கள், கருத்துக்கள் எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் என்று தான் நினைத்தோம். ஆனால் அது இல்லைங்கிறத நினைக்கிறப்ப தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. சரி, விஷயத்துக்கு வருவோம். என்ன செய்தி அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் இன்றைய தினம் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். பத்திரிகையாளர்களை அண்ணன் seeman அவர்கள் சந்திப்பது புதிதில்லை இல்லையா? இப்போ அப்படி அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிற போது பத்திரிகையாளர்கள் விஜய் அவர்களுடைய சந்திப்பு, பிரசாந்த் கிஷோர் அவர்களுடனான அந்த சந்திப்பு குறித்து அண்ணன் seeman அவர்கள்ட்ட கேள்வியாக எழுப்புறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அண்ணன் seeman அவர்களாக பதில் சொல்லலை, பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, அதுக்கு அண்ணன் seeman அவர்கள் பதில் சொல்கிறாங்க. இப்படி விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோரோடு சந்திச்சிருக்கிறாரே, இது இது எப்படி பார்க்குறீங்க? பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக வகுப்பாளராக வேலை செய்ய போகிறா போகிறதாக தகவல் வருகிறதே என்று கேட்டதற்கு, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. என்னுடைய முன்னோர்கள் காமராஜர் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாதுரை அவர்களாக இருக்கட்டும், இதற்கு முன்பு தமிழ்நாட்டை ஆண்ட தலைவர்களுடைய பெயரை எல்லாம் சொல்லி அவர்கள் இப்படி தேர்தல் வியூக வகுப்பாளரை எல்லாம் வச்சு தேர்தலை சந்திக்கலை. இப்போ என் நாடு, என் மலை, என் நிலம், என் வளம், இதை பற்றி தெரியாமல் நான் எதுக்கு அரசியலுக்கு வந்து எதுக்கு என்கிற ஒரு கேள்வியை அண்ணன் seeman அவர்கள் எழுப்புகிறார். அதை தொடர்ந்து பத்திரிகையாளர் என்ன கேட்குறாங்கன்னா, பிரசாந்த் கிஷோரை தானே நம்புகிறாங்க அரசியல் கட்சிகள் எல்லாம் என்று. விஜயை குறிப்பிட்டு பேசலை இந்த கேள்வியில். பத்திரிகையாளரே பிரசாந்த் கிஷோரை தானே நம்புகிறாங்க அரசியல் கட்சிகள் என்று கேட்கிறார். அதுக்கு அண்ணன் seeman அவர்கள், ஆமாம், அது சமீப காலமாக அது ஒரு சிலருக்கு அது ஒரு ஒரு நோய் வந்து இருக்குது என்று சொல்லி அண்ணன் வந்து நகைச்சுவையாக பேசுகிறாங்க. சிரிப்பாக சிரிச்சிட்டே தான் பேசுவாங்க. அந்த காணொலியை பார்த்தவர்களுக்கு பார்ப்பவர்களுக்கு தெரியும், சிரிச்சிட்டே பேசுவாங்க. அப்போ அது வந்து நீங்கள் வந்து கொழுப்பு, வாய் கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது மாதிரி பண கொழுப்பு, அது பணம் பண கொழுப்பு இருந்தால் இப்படியெல்லாம் செய்ய தான் தோணுங்கிற ரீதியில் அண்ணன் seeman அவர்கள் பேசுகிறாங்க. இதுதான் செய்தி. இதில் எந்த இடத்துலையுமே விஜய்க்கு பண கொழுப்பு, அதனால் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தாருன்ட்டு அண்ணன் seeman அவர்கள் பேசலை, அது பேசலை. பிரசாந்த் கிஷோரை வைத்து தேர்தல் வியூகம் வகுத்து தேர்தலை எதிர்கொள்வதற்கு முந்நூற்றி ஐம்பது கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி செலவாகும் என்பது எல்லோருக்குமே தெரியும். திமுக முன்னூற்றி ஐம்பது கோடியை கடந்த முறை கொடுத்தார்கள். இந்த முறை அதை விட அதிகமான தொகை தான் யாராக இருந்தாலும் கொடுக்க போகிறார்கள். அப்போது இத்தனை நூறு கோடிகளை செலவு செய்து ஒருவர் தேர்தலை எதிர்கொள்வார் என்றால் அது பணக்கொழுப்பு தானே. அதில் அதில் ஏதாவது மாறுபட்ட கருத்து இருக்கா? ஒரு அரசியல் கட்சி, அதிலும் புதிதாக ஒரு அரசியல் கட்சி தேர்தலை சந்திக்க வருகிறது என்றால் நீங்கள் ஒரு மாற்று அரசியலை முன்னிறுத்தி வருகிறீர்கள். ஏற்கனவே இருந்த கட்சிகள் சரியில்லை என்று சொல்லி ஒரு கட்சி வருகிறது என்றால் ஏற்கனவே இருந்த கட்சிகள் எதையெல்லாம் செய்ததோ அதையெல்லாம் செய்யக்கூடாது இல்லையா? அந்த கட்சிகளுக்கு மாற்றான ஒரு அரசியலை தானே முன்னெடுக்க வேண்டும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி வருகிறது. பிரசாந்த் கிஷோர் தான் வேலை செய்கிறார். இந்த பிரசாந்த் கிஷோரை வைத்து மறுபடியும் தமிழக வெற்றி கழகம் வேலை செய்யும்னா திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் என்ன வேறுபாடு என்கிற பெரிய கேள்வி இருக்கிறதா இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கு அவர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக நமக்கு இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறேன் என்கிற பேரில் தான் அண்ணன் seeman அவர்கள் மீது இந்த விமர்சனம், திரள் நிதி தின்று கொளுத்தவர்கள் என்றெல்லாம் வைக்கிறார்கள். சரி, அது அவர்கள் வைக்கட்டும். விமர்சனங்களை நம்ம வந்து எதிர்கொள்வோம். எந்த விமர்சனமாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராகத்தான் இருக்கிறோம். சரி, இப்போ முக்கியமாக இதில் என்ன செய்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, திரள் நிதி. திரள் நிதியை வந்து இன்னமும் தவறாக அது அது ஏதோ சட்டத்திற்கு விரோதமானது போன்று, அது ஏதோ திருடி வரக்கூடிய பணம் போன்று ஒரு புரிதல் வந்து இவங்க கிட்ட இருக்கு. உண்மையிலே அவர்களுக்கு தெரியலை. விஜய் ரசிகர்களுக்கு, விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு திரள் நிதி என்றால் என்னன்னே தெரியலை. அவர்களுக்கு சமீபத்தில் அரசியல் பயிலரங்கம் எல்லாம் நடத்தினார்கள். மதிப்பிற்குரிய ஐயா ஐயரா ஐயநாதன் அவர்கள் எல்லாம் போய் அரசியல் பயிலரங்கத்தில் போய் பேசினார். அவர் இது குறித்தெல்லாம் பேசினாரா இல்லையான்னு தெரியல. ஒரு அரசியல் கட்சி என்றால் எப்படி இயங்க வேண்டும், அந்த கட்சி எந்த எல்லா கட்சிக்குமே நிதி இல்லாமல் கட்சி இயங்க முடியாது. அப்போ ஒரு அரசியல் கட்சி மக்களுக்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்றால் அந்த கட்சி மக்களிடமிருந்து நிதியை பெற்றுதான் அந்த கட்சி இயங்கும். கார்பரேட்டுக்கிட்ட இருந்து நிதி வாங்கக்கூடாது. ஒரு அரசியல் கட்சி கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பணம் பெற்றது என்றால் அது தவறு. லாட்டரி விற்று அந்த பணத்தை வைத்து கட்சி நடத்துகிறது என்றால் அது தவறு. மக்கள் பணத்தை திருடி கொள்ளை அடித்து கட்சி நடத்துகிறது தவறு. ஆனால் திரள் நிதி அப்படி இல்லை. ஒரு அரசியல் கட்சி மீது நம்பிக்கை கொண்ட மக்கள், அந்த கட்சி வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் அவர்களாக தாமாக முன்வந்து கட்சிக்கு கொடுக்கக்கூடிய நிதி இருக்கிறது இல்லையா, அதுதான் திரள் நிதி. எனக்கு ஒரு கட்சி பிடிச்சிருக்கு, இந்த கட்சி நல்ல கட்சி, நல்ல கொள்கைகளை முன்வைக்கிறாங்க, நல்ல தத்துவத்தை முன்வைக்கிறாங்க, இந்த கட்சிக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் உதவணும் என்று நினைத்து நான் ஒரு கட்சிக்கு உதவுறேன்னா அதுதான் திரள் நிதி. திரள் நிதின்னா அது வந்து க்ரௌட் ஃபண்டிங், க்ரௌட் ஃபண்டிங் தான் திரள் நிதி. அது வந்து மக்கள் அதிக அளவில் மக்கள் ஒரு கட்சிக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிதியை கொடுக்குறாங்கன்னா அதுதான் திரள் நிதி. இதில் என்ன தப்பு இருக்குது எங்களுக்கு புரியவே இல்லையே. திரள் நிதியில் என்ன தவறு இருக்கிறது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், ஏன் அந்த கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் அவர்கள், நீங்கள் கூட சொல்லலாம் திரள் நிதியில் என்ன தவறு இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் நாம் தமிழர் மீது இந்த திரள் நிதி குறித்து என்ன விமர்சனத்தை வைத்ததோ அதே விமர்சனத்தை அப்படியே வைக்கிறது தமிழக வெற்றி கழகம். அப்போ உங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வேறுபாடு? விஜய் அவர்களிடம் பணம் இருக்கிறது, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரா இருக்கும். அவர் வந்து தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்கிறாரா இல்லை எதை செலவு செய்கிறாரா நமக்கு தெரியலை, நமக்கு அது தேவையும் இல்லை, நாம் அதுக்குள்ளாடி போகலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி இங்கே கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தொடங்கி கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள் வரைக்கும் எங்ககிட்ட பணம் இல்லை, பணத்தை கோடிக்கணக்கில் செலவு செய்து அரசியல் செய்வதற்கு பணம் இல்லை. அப்படி இருந்தாலும் இப்படி கோடிக்கணக்கில் எங்கிருந்தோ ஒருவரை கொண்டு வந்து நீங்கள் எங்களுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து தாங்க, இல்லை கட்சியை எப்படி நடத்துவது என்பது குறித்து எங்களுக்கு நீங்கள் தா திட்டமிட்டு தாங்க, நீங்களே எல்லாவற்றையும் செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஐநூறு கோடி தாரோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆட்கள் நாங்கள் அல்ல. அதனால்தான் நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்கிற முழக்கத்தை முன்னிறுத்தி இதுவரை இந்த மண்ணில் இருந்த அரசியலுக்கு முற்று முழுதாக எல்லா விதத்திலும் மாற்று அரசியல் என்று சொல்லி நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம். அதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இன்னும் சற்று காலம் உங்களுக்கு எடுக்கும். அது வந்து நான் இந்த காணொலி வாயிலாகவே விஜய் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உங்களுடைய ரசிகர்களை முதலில் அரசியல் படுத்துங்கள். ஒரு அரசியல் கட்சி என்றால் என்ன என்பதை சொல்லிக் கொடுங்கள். ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் எப்படி நடக்க வேண்டும், கட்சியினுடைய மாநாடு எப்படி நடக்க வேண்டும், இதெல்லாம் சொல்லணும். நீங்கள் தேட்டரில் போய் நாற்காலியை அடித்து நொறுக்கிறது மாதிரி அரசியல் கட்சி கூட்டங்களில் நாற்காலியை அடித்து நொறுக்கக்கூடாது. ரொம்ப கண்ணியத்தோடு, கட்டுப்பாட்டோடு, நாகரிகத்தோடு நம்ம வந்து நடந்து கொள்ளணும். ஏனென்றால் மக்களுடைய நம்பிக்கையை நாம் பெற வேண்டியிருக்கிறது. மக்களுடைய நம்பிக்கையை பெற்றால்தான் நாம் அதிகாரத்திற்கு வர முடியும். பிரசாந்த் கிஷோர் வந்து இங்கே வியூகம் வகுத்ததும் உடனே அதிகாரத்திற்கு வர முடியாது. மக்களோடு மக்களாக பிரச்சனைகளில் போய் நிற்க வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை நடக்குதா? நாம் தமிழர் கட்சி முழுமையாக நின்று அதற்கு எதிராக மக்களோடு மக்களாக களத்தில் நின்று போராடுகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் எங்கேயுமே வரல, இதுவரைக்கும் வர வேண்டும். இது போன்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் மக்களோடு மக்களாக களத்தில் வந்து நிற்க வேண்டும். அப்படி மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றுதான் அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதை விட்டுக்கிட்டு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை நம்பி இறங்கலாம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தவறான அரசியல். அந்த அது ஒரு ஒரு முன்மாதிரியான அரசியலே கிடையாது. ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணமாக இது போய்விடும். அதைத்தான் அவர்கள் செய்வதற்கான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ அடுத்து இவங்க என்ன விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலிலும் கட்டுத்தொகையை இழப்பதையே வியூகமாக கொண்டவர் seeman. திரள் நிதி பெறும் seeman க்கு திறமையானவர்களின் ஆலோசனை பெறுவது தவறாக தெரிவதில் ஆச்சரியம் இல்லை. இது யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் சம்பத்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மதிப்பிற்குரிய சம்பத்குமார் அவர்கள்ட்ட நம்ம என்ன கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலையும் கட்டுத்தொகையை நாம் தமிழர் கட்சி இழக்கிறது என்று சொல்கிறீர்கள். உண்மை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சி கட்டுத்தொகையை இழக்கத்தான் செய்கிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி கட்டுத்தொகை இழந்த தேர்தல்களிலெல்லாம் வெற்றி பெற்ற கட்சிகள் எப்படி வெற்றி பெற்றார்கள்? சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. வாக்குக்கு பணம் கொடுத்ததா இல்லையா திராவிட முன்னேற்ற கழகம்? பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா டெபாசிட்டை நாம் தமிழர் கட்சி இழக்கிறது என்கிற விமர்சனத்தை நீங்கள் வைப்பதன் மூலமாக அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற திமுகவினுடைய வெற்றியை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், அதை நியாயப்படுத்துகிறீர்கள். நீங்கள் எப்படி நீங்கள் நியாயப்படுத்துவீங்க? எப்படி நியாயப்படுத்துவீங்க? இந்த தேர்தல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தொடர்ந்து இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தேர்தல்களிலும் வாக்குக்கு பணம் கொடுக்கப்படுகிறதா இல்லையா? கொடுக்கப்படுகிறது. அப்போ அப்போ நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழப்பது பணத்தை கொடுத்து இழக்கிறதா, இல்லை பணம் கொடுக்காமல் தத்துவத்தை, கொள்கைகளை, கோட்பாடுகளை சொல்லி மக்களுடைய பிரச்சனைகளில் மக்களோடு மக்களாக போய் நின்று நாம் தமிழர் கட்சி தோற்கிறதா, டெபாசிட் இழக்கிறதா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்டது. வெறும் ஒரு விழுக்காடு வாக்குகளை தான் பெற்றது. நான்கரை லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்றது. நான்கரை லட்சம் வாக்குகள் தான் கிடைச்சது, எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போச்சு என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வரல. நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடோ இல்லை மற்ற கட்சிகளோடோ கூட்டணி வைக்கலாம் என்று சொல்லி காத்திருக்கல, அவர்களோடு போய் கூட்டணி வைக்கல. என்ன நடந்தாலும் சரி, எங்களுக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கிறது, அதிலே நாங்கள் உறுதியோடு நிற்போம். என்ன நடந்தாலும் இந்த கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். என்ன சித்தாந்தத்தை ஏற்று எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்று வந்தோமோ அதே பாதையில் தான் பயணிப்போம் என்கிற முடிவோடு தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு ஒன்று நான்கானது, நான்கு விழுக்காடு ஏழு விழுக்காடானது, ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடாக மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது என்றால், வாக்குக்கு ஒரு பணம் கொடுக்கல, ஒத்த கட்சியோடு கூட்டணி வைக்கல, எந்த பிரசாந்த் கிஷோரும் எங்களுக்கு வேலை செய்யலை, பணம் இல்லை. அண்ணன் விஜய் அவர்களை போல அண்ணன் seeman அவர்களிடத்தில் கோடிக்கணக்கில் பணம் இல்லை இல்லை. தொண்டை தண்ணி வத்த வத்த கத்தி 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 கொள்கை கோட்பாடுகளை தெருக்கள் தோறும் கொண்டு போய் சேர்த்து சேர்த்து ஊடக வெளிச்சம் இல்லை. இன்னைக்கு விஜய் அவர்கள் அவர் ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டாலே ஊடகங்களில் முழுமையாக அது பேசு பொருளாக மாறுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. முழுமையாக மக்களோடு மக்களாக களத்தில் போய் நின்றாலும் ஊடகங்களில் செய்தி வராது. பல தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது என்கிற செய்தியையே ஊடகங்கள் வெளியிடாதுங்க. பல அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், எத்தனை நிர்வாகிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டது தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் மீது ஒரு ஓராண்டு காலமாகிறது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து கட்சியினுடைய நிர்வாகிகள் எத்தனை பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. ஆனால் கேட்க வேண்டிய இடத்திற்கு நீங்களே எங்களை தள்ளுகிறீர்கள். இந்த ஓராண்டு கால தமிழக வெற்றி கழகத்தினுடைய வரலாற்றையும் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த முதல் ஆண்டு ஓராண்டிலும் நாம் தமிழர் கட்சி சந்தித்த அடக்குமுறைகளையும் தமிழக வெற்றி கழகம் சந்தித்த அடக்குமுறைகளையும் ஒப்பீட்டளவில் கூட பேச முடியாது. அந்த அளவிற்கு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் நிற்கிறது. நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்தாலும் தன்னுடைய கொள்கை கோட்பாட்டில் ஒரு துளி அளவு கூட சமரசம் செய்யாமல் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் தான் டெபாசிட்டை இழக்கிறது. பணத்தை கொடுத்து டெபாசிட் இழந்த கட்சிகள் எல்லாம் இருக்கிறது தெரியுமா? ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குக்கு பணம் கொடுத்து டெபாசிட்டை இழந்தது. சுயேட்சையிடம் தோல்வியடைந்தது திராவிட முன்னேற்ற கழகம். நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, அப்படி பேசக்கூடாது. நீங்கள் ஒரு மாற்று அரசியல் என்று சொல்லி ஏற்கனவே இங்கிருந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றாக நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி யாருமே சரியில்லை என்று சொல்லி தான் நீங்கள் வருகிறீர்கள். அதே நிலைப்பாட்டோடு தான் நாம் தமிழர் கட்சி அரசியல் களத்தில் நிற்கிறது. அப்படி சொல்லக்கூடாது நீங்கள். ரொம்ப தப்பு, ரொம்ப தவறான விமர்சனம். அதை நீங்கள் தெரிந்து வைக்கிறீர்களா இல்லை தெரியாமல் வைக்கிறீர்களா தெரியலை. முதல்ல ஆனால் seeman அவர்கள் விஜய் அவர்களை குறிப்பிட்டு பேசவே இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து அது குத்துது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்பார்கள். இப்போ உங்களுக்கு அப்படி தான் குறுகுறுத்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அது இருக்கட்டும் ஒரு புறம். இதில் அவர் மதிப்பிற்குரிய சம்பத்குமார் அவர்கள் இன்னொரு செய்தி சொல்லியிருந்தார் இல்லையா, திரள் நிதி பெறும் seeman க்கு திறமையானவர்களின் ஆலோசனை பெறுவது தவறாக தெரிவதில் ஆச்சரியம் இல்லை. திறமையானவர்னு யாரை சொல்கிறீங்க? பிரசாந்த் கிஷோரை திறமையானவர் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ விஜய் அவர்களை திறமையற்றவர்னு சொல்கிறீங்களா? உங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், உங்கள் கட்சியினுடைய பொருளாளர், உங்கள் கட்சியினுடைய அத்தனை மாவட்ட பொறுப்பாளர்கள், அத்தனை அணி வைத்திருக்கிறீர்கள். இப்போ புதுசாக அணியெல்லாம் கொண்டு வர போகிறீங்க. அந்த அணிகளிலெல்லாம் நீங்கள் பொறுப்பாளர்களை வந்து நியமனம் செய்வீங்க. அவர்களுக்கு இல்லாத அறிவு, இந்த மண் சார்ந்த அவர்களுக்கு இல்லாத அறிவு எங்கிருந்தோ வட இந்தியாவில் வரக்கூ இருந்து வரக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்கு இருக்குமா? அதை நம்புறீங்களா நீங்கள்? ஏற்றுக்கொள்கிறீர்களா நீங்கள்? எப்படி பார்ப்பது இதை? அடுத்து நடைமுறை அரசியல் தெரியாதவர் seeman அப்படின்னு சொல்கிறாங்க. நடைமுறை அரசியல்னா என்ன? எது நடைமுறை அரசியல்? தேர்தல் நடக்கிறது இன்றைக்கு. தேர்தல் எப்படி நடக்கிறதுன்னு எல்லோருக்குமே தெரியும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இதற்கு முன்பு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பட்டி ஃபார்முலா என்று ஒன்றை உருவாக்கினார்கள். மக்களை பட்டிகளில் அடைத்து வைத்து என்னென்ன ஜனநாயக படுகொலைகள் எல்லாம் நடந்தது என்று தெரியும், எல்லாருக்குமே தெரியும். திமுக தரப்பு என்ன சொல்லுவாங்க? அப்படி தாங்க ஓட்டு வாங்க முடியும், நடைமுறை அரசியல் அதுதாங்க என்று அவர்கள் தரப்பு சொல்கிறாங்க. நீங்கள் எதை நடைமுறை அரசியல் என்று சொல்கிறீர்கள்? வாக்குக்கு பணத்தை கொடுத்து மக்களிடம் வாக்குகளை வாங்குவதுதான் நடைமுறை அரசியலாக இருக்கிறது. அந்த நடைமுறை அரசியலை மாற்ற வந்தவர்கள் தான் நாங்கள் என்று நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் எப்படி நிற்கிறீங்க? அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கிறதோ அந்த நிலையை பயன்படுத்தி வெற்றி பெற்றுவிட வேண்டும். அதுதான் உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கா? அப்போ உங்களுக்கு எப்படியாவது வெற்றி வேணும், வெற்றி மட்டும்தான் நோக்கம். நாங்கள் வெற்றி பெற்று விட வேண்டும், அதற்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயார் என்று வந்து விட்டீர்களா நீங்கள்? அப்போ நாளை பிரசாந்த் கிஷோர் வந்து வாக்குக்கு பணம் கொடுங்கன்னு சொன்னால் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்துட்டீங்க தேர்தல் வியூக வகுப்பாளரா, இனி அவர் சொல்கிறதான் கேட்கணும். இல்லை அது அதிகாரப்பூர்வமாக இவங்க அறிவித்தாங்களான்னு எனக்கு தெரியல. அதுவே வந்து ஊடகங்களில் செய்திகளாக வருது வருகிறது. இதுவரை தமிழக வெற்றி கழகம் தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய இந்த கருத்துக்கள் விமர்சனங்களை எல்லாம் பார்க்கிறப்போ பிரசாந்த் கிஷோரோடு அவர்கள் இணைந்து வேலை செய்வது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக தான் தெரிகிறது. அப்படி இல்லைன்னா மறுத்திருப்பார்கள் இல்லையா? இதை டிஃபெண்ட் பண்ணுறாங்க இல்லையா இவங்க? அப்போ அது உறுதியாகிவிட்டதாகத்தான் தெரிகிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, பிரசாந்த் கிஷோர் கடந்த முறை திமுகவுக்கு வேலை பார்த்தவர். கடந்த முறை திமுக வாக்குக்கு பணம் கொடுத்ததா இல்லையா? பிரசாந்த் கிஷோர் அதில் வந்து சொல்லியிருப்பாரா இல்லையா வாக்குக்கு பணம் கொடுப்பதற்கு? இல்லை இல்லை வாக்குக்கு பணம் எல்லாம் கொடுக்காதீங்க, நேர்மையாக நம்ம தேர்தலை எதிர்கொள்வோம் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்லுவாரா?
இப்போ வாக்குக்கு பணம் கொடுக்க சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? பிரசாந்த் கிஷோர் சொல்லுவார், இங்கே வாக்குக்கு பணம் கொடுத்தால் தான் வெல்ல முடியும் என்கிற நிலை இருக்கிறது, அதுதான் நடைமுறை அரசியலாக இருக்கிறது. அந்த நடைமுறை அரசியலை நாம் பின்பற்றி வாக்குக்கு பணம் கொடுத்தால் தான் நம்மால் வெல்ல முடியும் என்று பிரசாந்த் கிஷோர் சொன்னார் என்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? என்னவா இருக்கும்? இல்லை, நாங்கள் வாக்குக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டோம், டெபாசிட் இழந்தால் கூட பிரச்சனை இல்லை, நாங்கள் வாக்குக்கு பணம் எல்லாம் கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு வேணால் முந்நூறு நானூறு கோடி நாங்கள் தந்துடுறோம், வாக்குக்கெல்லாம் பணம் தர மாட்டோம் என்று நீங்கள் சொல்வீர்களா? இல்லை, ஆமாம் ஆமாம் நடைமுறை அரசியலில் செஞ்சு தானே ஆக வேண்டும் என்று சொல்லி வாக்குக்கு பணம் கொடுத்து வெற்றியை நோக்கி ஓடுவீர்களா? நமக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மீதோ, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீதோ, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் மீதோ எந்த கோபமோ எதுவுமே வரல நமக்கு. ஏன்னா அவங்க வந்து புதுசு, அரசியல் களத்திற்கு புதிதாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய தலைவர் மீது உள்ள பற்றின் காரணத்தா காரணத்திற்காக விமர்சனங்களை எல்லாம் அள்ளி வீசுகிறார்கள். ஆனால் இந்த விமர்சனங்கள் எல்லாம் ஆரோக்கியமானதாக இல்லை. அதை வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விமர்சனம் அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சி ஏதாவது கொள்கை முடிவுகள் எடுக்கிறது, நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடுகள் இருக்கிறது, ஏதாவது ஒரு இஷ்யூ பேஸ்டாக நாங்கள் தவறான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறோம் என்றால் அந்த இடத்தில் நீங்கள் விமர்சனங்களை வைக்கலாம். அதை விட்டுக்கிட்டு இந்த திரள் நிதியே ஒரு அதுவே அதையே ஒரு காரணமாக வைத்து அது குறித்த விமர்சனங்கள் வைப்பது என்பது அரசியல் புரிதலற்ற ஒரு தன்மையாகத்தான் இருக்கிறது. அதை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் மாற்றிக்கொள்வது வந்து உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுடைய பணத்தில் தான் நாம் தமிழர் கட்சி இயங்குகிறது. அப்போ அதை நீங்கள் தவறாக சொல்கிறீர்கள் என்றால் அது மக்களிடையே அந்த விமர்சனம் எடுபடாமல் தான் போகும். உங்கள் மீது அளவு கடந்த மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக சொல்கிறேன், உங்களுடைய கட்சியினரை அரசியல்படுத்துங்கள். இல்லை என்றால் அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக போகும்.